விவே நேஷனல் பிளாஸ்டிக் சேர்ஸ், உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.
ANUJ TILES, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ TILES.
ஒரு 36 மணி நேரம் டியூட்டியில் வந்து இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து யூஸ்வலாக அவங்க தூங்கக்கூடிய அந்த பாலிசோம்னோகிராஃபி ரூம் வந்து வேற ஒரு பேஷண்ட்டுக்கு கொடுத்ததுனால அவங்க அங்கே இருக்க முடியாமல் செமினார் ரூமில் போய் படுக்கிறாங்க. மறுநாள் காலைல அவங்க ரவுண்ட்ஸுக்கே வரல. ஏன் வரல அப்படின்னு தேடி போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த மாணவர்கள் போய் பார்க்கும்போது அந்த ரூமில் வந்து செமினார் ரூமில் வந்து அவங்க ஒரு பிணமாக கிடக்குறாங்க. கண்ணிலேருந்து ரத்தம், உடம்பு ஃபுல்லாக காயம், காலுகள் வந்து ஃபுல்லாக அகட்டிய நிலையில் வந்து அவங்க கண்டளிக்கப்படுறாங்க. அடுக்கடுக்கான பொய்கள், அதுதான் இங்கே பிரச்சனையே. யாரை டிஃபெண்ட் பண்ண இவ்வளோ பொய் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க? ஃபஸ்ட்டு இந்த சூசைடுன்னு சொல்கிறாங்க மேடம். பேரண்ட்ஸ்கிட்டே சூசைடுன்னு சொல்கிறாங்க. பையன் சொல்கிறான், யோ கண்ணுலேருந்து ரத்தம் வருது, கால்லாம் விரிந்து கிடக்குது, இதை போய் சூசைடு, இது வந்து கொலை பண்ண மாதிரி இருக்கேன்ட்டு. அப்புறம் ஒரு 3 மணி நேரங்க அப்புறம் வந்து இது வந்து மர்டர்ன்றான். கால்லாம் அப்படி இருக்குது, கண்டிப்பாக ரேப்பு எதுவும் இருக்குமேனா அதுக்கப்புறம் தான் ஆமாம் ரேப்பு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ராய் வந்து அந்த பொண்ணை வந்து கண்ணில் நோண்டி கண்ணுலேருந்து ரத்தம், உடம்பு ஃபுல்லாக கடி, உடம்பு ஃபுல்லாக அடி, உடம்பு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா காயங்கள். அதுக்கப்புறம் அந்த யூட்ரஸ், அந்த ப்ரைவேட் பார்ட் வந்து ரொம்ப சிதைக்கப்பட்ட நிலைமையில் இருக்குது. ப்ளஸ் வந்து 150 mg of semen வந்து இருக்குது. இவ்வளோ விஷயங்கள் வந்து இவர் ஒருத்தர் அந்த பொண்ணுக்கு அகேன்ஸ்டாக பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த பொண்ணு இந்த ஒருத்தரை ஒரு சின்ன கீறல் கூட பண்ணாமல் விட்டுருக்கு. இது நம்புற மாதிரி இருக்குது. ஒரு ஆவரேஜ் மேன் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 mgலேருந்து 15 mg தான் மேக்ஸிமம் வந்து உற்பத்தி பண்ண முடியும் at a point of time. இப்போ 150 mg வந்து கிட்டத்தட்ட உற்பத்தி ஆயிருக்குன்னா இது ஒருத்தரோட செயல் எப்படி அப்படின்ட்டு ஸ்டூடெண்ட்ஸ் லாஜிக்காக வைக்கிறாங்க. இப்போ அந்த பான் வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபேண்டசிஸ். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அடித்து கொடுமைப்படுத்தி உடல் உறவு பண்ணுறது, நம்மளே அடித்து கொடுமை, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸுக்கான முக்கியமான காரணங்களாக வந்து அமையுது. ஒரு நார்மல் மனநிலையிலேருந்து அந்த மனிதன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஆங்கிளுக்கு யோசிக்க அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலவரங்கள் வந்து அதிகமாகுது. இது ஒன்று. ரெண்டாவது, இது மட்டும் வந்து கிடையாது, இதோடவே சேர்ந்து அவங்ககிட்ட இருக்கிற கெட்ட பழக்கங்கள். எக்ஸாம்பிள், ட்ரக் அடிக்ட் ஆயிடுறான், ஹெராயின் அடிக்ட் ஆயிடுறான், கொக்கைன் அடிக்ட் ஆயிடுறான். இதெல்லாம் பண்ணும்போது அவனை இன்னும் மிருகதனமாக யோசிக்க செயல்படுது. அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வந்து நார்மல் ஹியூமன் கிடையாது. ப்ளஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரக்ஸுக்கு அடிமையானவங்கன்றதுனால அவங்க மூளை வேலை செய்யாது மேடம். அது திருப்பி திருப்பி புரிஞ்சுக்கோங்க, மூளை நார்மலாக வேலை செய்யாது. இது கரெக்டு, இது தப்பு, இது நம்ம தங்கச்சி, இது நம்ம அம்மா, இது வந்து நம்ம வீட்டு பொண்ணு அப்படின்னு அவனுக்கு எதுவுமே தெரியாது. அவனுக்கு தெரியறது எல்லாமே அப்படிதான்.
இந்தியாவையே உலுக்கி கொண்டிருக்கும் ஒரு சம்பவம் தான் நம்ம kolkata வில் நடந்திருக்க கேங் ரேப். இதை பத்தி ஒரு டாக்டரா உங்களோட கருத்து என்ன? முக்கியமா இதுல ஒருத்தரை வந்துட்டு கைது பண்ணியிருக்காங்க, அவர் உண்மையான குற்றவாளி இல்லைன்னு சொல்லிட்டு பல போராட்டங்கள் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு, பல சார்பு மாணவர்கள் ரீதியா பல போராட்டங்கள் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் உங்களோட பார்வை எந்த அளவுக்கு இருக்கு, உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்க சார்.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு brutal murder, brutal rape. First ஒரு டாக்டருக்கு நடந்திருக்குன்றது வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கவே கொள்ள முடியாத ஒரு சம்பவம். யாருக்கு நடந்தாலும் ஏற்றுக்க முடியாது. ஆனால் ஒரு டாக்டர் ஃப்ரெட்டர்னிட்டியில், அதுவும் என்னோட டிபார்ட்மெண்ட், அவங்க ரெஸ்பிரேட்டரி மெடிசன் டிபார்ட்மெண்ட்டில் நார்த்தில் ஆர்ஜிகர் மெடிக்கல் காலேஜ் நடந்ததுன்றது நாட்டையே உலுக்கி போட்ட சம்பவம். பல பெண் மருத்துவர்கள் ஏகப்பட்ட டிப்ரெஷனில் இருக்காங்க, மன அழுத்தத்தில் இருக்காங்க. ஸோ இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்துமே வந்து கிடையாது. இந்த கைது பண்ணவரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொல்கிறது வந்து நேற்று ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆர்ஜிகர் மெடிக்கல் காலேஜில் இருக்கிற மாணவர்களே அவங்க மூஞ்செல்லாம் மாஸ்க் பண்ணிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கும் போது அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப வந்து ஐ ஓப்பனிங்காக இருக்குது இந்த கேஸ்க்கு. ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க ஒரு 36 மணி நேரம் டியூட்டியில் வந்து இருக்காங்க, 36 ஹவர்ஸ் டியூட்டியில் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து யூஸ்வலாக அவங்க தூங்கக்கூடிய அந்த பாலிசோம்னோகிராஃபி ரூம் வந்து வேறு ஒரு பேஷண்ட்டுக்கு கொடுத்ததுனால அவங்க அங்கே இருக்க முடியாமல் செமினார் ரூமில் போய் படுக்கிறாங்க. மறுநாள் காலைல அவங்க ரவுண்ட்ஸுக்கே வரல. ஏன் வரல அப்படின்னு தேடி போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த மாணவர்கள் போய் பார்க்கும்போது அந்த ரூமில் வந்து செமினார் ரூமில் வந்து அவங்க ஒரு பிணமாக கிடக்குறாங்க. கண்ணிலேருந்து ரத்தம், உடம்பு ஃபுல்லாக காயம், காலுகள் வந்து ஃபுல்லாக அகட்டிய நிலையில் வந்து அவங்க கண்டளிக்கப்படுறாங்க. உடனே டீன் கிட்ட வந்து சொல்கிறாங்க. டீன் சைடு அந்த சைட்லேருந்து ஹெச்ஓடி சைடு டீன் சைடு எல்லாம் வந்துட்டு உடனே வந்து போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி மாணவர்களை முதல்ல கலைந்து போக சொல்கிறாங்க. இப்போ இதில் பிரச்சனையே என்ன, கொந்தளிப்பே என்னென்னா அடுக்கடுக்கான பொய்கள். அதுதான் இங்கே பிரச்சனையே. இங்கே மாணவர்கள் கொந்தளிக்கிற விஷயமே பார்த்தீங்கன்னா அந்த ப்ரூட்டல் ரேப் அண்ட் மர்டரை தாண்டி யாரை டிஃபெண்ட் பண்ண இவ்வளோ பொய் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, என்னென்ன பொய் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஒன்று ஒன்றா ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு இந்த சூசைடுன்னு சொல்கிறாங்க மேடம். பேரண்ட்ஸ்கிட்டே சூசைடுன்னு சொல்கிறாங்க. பையன் சொல்கிறான், யோ கண்ணுலேருந்து ரத்தம் வருது, கால்லாம் விரிந்து கிடக்குது, இதை போய் சூசைடு இது வந்து கொலை பண்ண மாதிரி இருக்கேன்ட்டு. அப்புறம் ஒரு 3 மணி நேரங்க அப்புறம் வந்து இது வந்து மர்டருன்றாங்க. கால்லாம் இப்படி இருக்குது, கண்டிப்பாக ரேப்பு எதாவது இருக்குமேனா அதுக்கப்புறம் தான் ஆமாம் ரேப்புன்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒருத்தர் செஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராயன்ற ஒருத்தரை வந்து கொண்டு வராங்க. மனநல பாதிக்கப்பட்டவர், அது இது இவர் தான் அதை பண்ணியிருக்காரு, அவரே ஒத்துக்கிட்டாரு அப்படின்ட்டு. அப்போ மாணவர்கள் எழுப்பக்கூடிய கேள்விகள் பாருங்கள், ரொம்ப அறிவுபூர்வமான கேள்வி. இந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50-55 கிலோ இருக்கும். அந்த ராயும் பார்த்தீங்கன்னா ஒரு 55-60 கிலோ இருப்பார். இப்போ இந்த ரெண்டு பேருக்கும் நடுவில் சண்டைன்னு வச்சுக்கோங்க, ஓகேங்களா. அந்த ரேப் அண்ட் மர்டர் நடக்குது. ராய் வந்து அந்த பொண்ணை வந்து கண்ணில் நோண்டி கண்ணிலேருந்து ரத்தம், உடம்பு ஃபுல்லாக கடி, உடம்பு ஃபுல்லாக அடி, உடம்பு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா காயங்கள். அதுக்கப்புறம் அந்த யூட்ரஸ், அந்த ப்ரைவேட் பார்ட் வந்து ரொம்ப சிதைக்கப்பட்ட நிலைமையில் இருக்குது. ப்ளஸ் வந்து 150 mg of semen வந்து இருக்குது. இவ்வளோ விஷயங்கள் வந்து இவர் ஒருத்தர் அந்த பொண்ணுக்கு அகேன்ஸ்டாக பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த பொண்ணு இந்த ஒருத்தரை ஒரு சின்ன கீறல் கூட பண்ணாமல் விட்டுருக்கு. இது நம்புற மாதிரி இருக்கா? நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? ஒருத்தர் வந்து ஒரு சின்ன ஒரு எலியை கூட நீங்கள் சண்டை போட்டால் கூட எலியும் உங்களுக்கு பூரி கீறி அதாவது உயிர் தப்பிக்க பண்ணும். ஒரு நாய் கூட நீங்கள் சண்டை போட நாய் ஒரு 2 கடி கடிக்கும். தோ நீங்கள் ஜெயிப்பீங்க, ஆனால் நாய் ஒரு 2 கடி கடிச்சிரும். அப்போது ஒரு லேடி ஒரு ஜென்ஸ் அகேன்ஸ்டாக பண்ணும்போது அந்த ஆள் அந்த பொண்ணு கண்டிப்பாக அடித்து தள்ளி இருக்கணும், ராடால் அடிச்சிருக்கும், முடியை பிடிச்சி இழுத்துருக்கும், உடம்புல கீறி இருக்கும், குத்தி இருக்கும், எதாவது பண்ணி சண்டை போட்டிருக்கோம்ல. அப்படி சண்டை போடும் போது அந்த ஆளுக்கு ஏகப்பட்ட இன்ஜுரி வந்திருக்கணும், வந்திருக்கக்கூடாது. ஆனால் அந்த ஆள் உடம்புல ஒரு சின்ன கீறல் கூட இல்லையே, கெத்தாக நடந்து போயிட்டு இருக்காரு.
அப்போது இது ஒருத்தர் செய்யக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது அப்படின்ட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஏன் பொய் சொல்கிறீங்க அப்படின்னு வராங்க. First point. ரெண்டாவது பாயிண்ட், போலீஸ் சொல்லுது 150 கிராம் அப்படின்றது நாங்கள் சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெஜைனாவோட பெண் உறுப்போட வெயிட்டு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செமன்னு சொல்லி பொய் சொல்கிறீங்க அப்படின்ட்டு. உள்ளே பண்ண உடல் கூராய்வு பண்ண ஃபொரன்சிக் மெடிசன் டாக்டர் இந்த ஸ்டூடெண்ட்ஸோட பேசியிருக்காங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேசும்போது அவங்க சொன்ன வார்த்தை என்ன, அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் என்ன எழுதியிருக்காங்கன்னா, a thick white viscous fluid about 150 mg is found in the vagina அப்படின்ட்டு. திக் அப்படின்னா திக்காக இருக்குது, ஒயிட் வெள்ளையாக இருக்குது, விஸ்கஸ் கஞ்சி மாதிரி இருக்குது, இந்த உமனோட வெஜைனால அந்த பெண் உறுப்பு பகுதியில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு எழுதியிருக்காங்க. அப்போ இது என்னவாக இருக்க முடியும்? செமனாக தான் இருக்க முடியும். அப்போ ஸ்டூடெண்ட்ஸ் லாஜிக்காக என்ன கேட்குறாங்க, ஒரு ஆவரேஜ் மேன் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 mgலேருந்து 15 mg தான் மேக்ஸிமம் வந்து உற்பத்தி பண்ண முடியும் at a point of time. இப்போ 150 mg வந்து கிட்டத்தட்ட உற்பத்தி ஆயிருக்குன்னா அது ஒருத்தரோட செயல் எப்படி அப்படின்ட்டு ஸ்டூடெண்ட்ஸ் லாஜிக்காக வைக்கிறாங்க. ரெண்டு. அப்புறம் மூணாவது வந்து இந்த போலீஸ் என்ன சொல்லுதுன்னா, ஃப்ராக்சர்ன்றதே இல்லை, எலும்பே உடையலை. ஆனால் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வர இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து அந்த ஃபாரன்சிக் டாக்டர்ஸ் கிட்ட கலந்துடலைன்னு எலும்பு எதுவும் உடையலை, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் டிஸ்லொகேஷன்ஸ் இருக்குது. இது ரெண்டுமே என்ன டிஃப்ரென்ஸ் பாருங்கள். இப்போ இதுதான் ஜாயிண்ட்டு, இந்த போன் வந்து இப்படி பிடிச்சிக்கிட்டு இருக்குன்னா இந்த ஜாயிண்ட்டுக்குள்ளே தான் அந்த போன். இப்போ கை இப்படி இப்படி அசைகிறேன்ல, இது வந்து இந்த ஜாயிண்ட்டில் வந்து மூவ் ஆகுது. இது விட்டு விளங்கிடுச்சுன்னா இதனால் அசைக்க முடியாது. அப்போ இது பேர் டிஸ்லொகேஷன். ஃப்ராக்சர்ன்றது என்னென்னா எலும்பு உடையறது. எலும்பு விளங்குறதுக்கும் எலும்பு உடையறதுக்கும் இருக்கிற வித்தியாசம் தான் டிஸ்லொகேஷன், ஃப்ராக்சர். போலீஸ் சொல்கிறது வந்து என்னது, ஃப்ராக்சர் தான் வந்து எதுவுமே இல்லை, ஏன் பொய் சொல்கிறீங்க? ஆனால் டிஸ்லொகேஷன் ஆயிருக்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்து அடுக்கடுக்கான பொய்கள். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இது கண்டிப்பாக ஒருத்தரோட செயல் கிடையாது. அதே மாதிரி இன்னொரு இம்பார்ட்டன்ட் விஷயம் என்ன சொல்கிறாங்க பாருங்கள், ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிறது, நடந்த இன்சிடெண்ட்டை, நடந்த இடத்த, ஒரு மர்டர் அண்ட் ரேப் நடந்திருக்குன்னா அந்த இடத்த வந்துட்டு நீங்கள் உடனே போலீஸ் கூப்பிட்டு அந்த இடத்த சீல் பண்ணி அந்த இடத்துல யாரும் என்ட்ரி பண்ணக்கூடாதுன்னு வைப்பீங்களா, இல்லைன்னா அடுத்த நாளே அந்த இடத்த ரெனோவேட் பண்ணுவீங்களா? நான் சொல்கிறது புரியுதுங்களா? அந்த இது உடனே டீன்னு அடுத்த நாளே அந்த இடத்த ரெனோவேட் பண்ணுறாராம், அப்புறம் அவர் வேறு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுறாராம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் அதில் பயங்கர கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏகப்பட்ட கேள்விகள் லைனாக சொல்கிறாங்க. ஓகேங்களா? இத்தனை கேள்விகளுக்கும் போலீஸுக்கு பதிலே கிடையாது. கவர்மெண்ட்டும் போலீஸும் மோதினது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாமானிய மக்களோ ஒரு ஏழை எளிய மக்கள்கிட்ட கிடையாது. அவங்க மோதினது ஹைலி எஜுகேட்டட் டாக்டர்ஸ் கிட்ட. அதுவும் ஹெல்த் மர்டர்லாம் ஏகப்பட்ட கேஸ் வந்து நாங்கள் படிச்சிருக்கோம் ஃபொரன்சிக் மெடிசனில். இது மர்டராக ரேப்பான்னு எங்களுக்கு தெரியாதா? ஓகேங்களா? ஸோ இவங்க மாட்டினதே என்னென்னா பொய் சொல்லி பொய் சொல்லி பொய் சொல்லி தான் மாட்டியிருக்காங்க. ஏன் இவ்வளோ பொய் சொல்கிற?
இந்த அளவுக்கு அவங்க பொய் சொல்றாங்கன்னா பெரிய அளவுல யாரையாவது காப்பாற்றப்படுவாங்களா?
அவ்வளோதான் மேட்ரு. இப்போ அது யார் அந்த பெரியார் வெளியே கூட்டுவா? ஆமாம், டாக்டராக கூட இருக்கட்டும், நாங்கள் என்ன சொல்கிறோம், அதை பண்ணது இன்னொரு 2 டாக்டராக கூட இருக்கட்டும், உங்கள் ஆளுங்க தான், அதனால தான் பரவாயில்ல வெளியே கூப்பிட்டு வா. அந்த 2 டாக்டராக கூட இருக்கட்டும், 2 மினிஸ்டர் பசங்களாக கூட இருக்கட்டும், இல்லைன்னா கட்சி சார்ந்தவங்களாக கூட இருக்கட்டும், யாராக இருந்தாலும் we want the correct justice. ஓகேங்களா? இமீடியட் ஜஸ்டிஸ். சும்மா ஃபேக்காக ஒரு பையன் இவன் தான் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அப்புறம் அவனை மட்டும் தண்டிச்சுட்டு போகிறதுல வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து குற்றவாளிகள்லாம் வெளியே சிரிச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்க முடியாது. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் கொந்தளிப்பே காரணம் என்னென்னா இவங்க சொல்கிற அடுக்கடுக்கான பொய்கள் பொய்கள் பொய்கள். சூசைட், அப்புறம் தான் மர்டர், அப்புறம் தான் வந்து ரேப்புன்னு ஒத்துக்கிறது, அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுன்றது அதுன்றது, ஃப்ராக்சர் இல்லை டிஸ்லொகேஷன் தான்றது, 150ன்றது வந்து இதோட வெயிட்டை சொன்னோம், கிராம்ன்றது. சரி, நீ இவ்வளோ கரெக்டாக இருந்தீங்கன்னா நடந்த அன்னைக்கே போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை ரிலீஸ் பண்ணுறது தானே. ஏன் இது வரைக்கும் ப்ரெஸ்ஸில் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணல? இதாங்க அவங்களோட postmortem report, final report release பண்ணல. நடந்த அடுத்த நாளே இந்த குழந்தையோட அந்த பெண்ணோட வந்து உடம்பை வந்து கிரிமேட் பண்ணணும், எரிக்கணுன்ட்டு ஏன் கிளம்புறீங்க? பாடியை வச்சு இன்னும் 2 போஸ்ட்மார்ட்டம்ஸ் கூட பெரிய டாக்டருங்க வேற ஒரு இதில் வந்து பண்ணி பார்க்கலாம்ல. 2. மூணாவது அந்த செமன் அனாலிசிஸ் ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணிங்களா? கிடையாது. எங்கள் இவங்க கேட்குற மாணவர்கள் சைட்லேருந்து, இப்போ இந்த போராட்டங்கள் சைட்லேருந்து கேட்குற கேள்விகளுக்கு எதுக்குமே கரெக்டான பதில் இல்லை. எல்லாத்துலேயுமே ஸ்டார்டிங்லேருந்தே பொய் சொல்லி பொய் சொல்லி பொய் சொல்லி இதை நகர்த்ததுனால இவங்க சைடில் கொந்தளிப்பு ரொம்ப அதிகமாகிடுச்சு.
Okay sir. இப்போ இந்த மாதிரியான ஆபாச வீடியோக்கள் இல்லை அதுக்கு அடிக்ட் ஆனவர்கள்லாம் வந்துட்டு வன்புணர்வுக்கு அதிகமா ஈடுபடுறாங்க. அதுக்கான காரணம் என்ன சார்?
சிம்பிளாக மேடம், அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆபாச வீடியோன்றது வந்து பெருசாக வந்து இல்லை. ஓகேங்களா? ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த பி கிரேட் மூவிஸ்லாம் கூட பார்ப்போம். ஓகே, ரொம்ப கஷ்டம். அந்த ஃபேஷன் டிவின்னு ஒன்று வரும். அந்த ஃபேஷன் டிவி நைட்டு உட்காந்து பார்க்குறதுக்கு அந்த 90s கிட்ஸ்லாம் ரொம்ப பயப்படுவாங்க. 80ஸில் அது கூட கிடையாது. திருட்டுத்தனமாக ஏதாவது ஒரு தேட்டரில் போட்டால் தான் போய் பார்ப்பாங்க. அதில் எல்லாத்துலேயுமே கூட காமிக்கிறது பார்த்திங்கன்னா நேச்சுரல் செக்ஸ், நேச்சுரல் செக்ஸ் அதுதான். பட் ஏன்னா எப்போ வந்து இருக்கிற ஃபேண்டசி வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா இந்த அன்நேச்சுரல் செக்ஷுவல் வீடியோஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு பெண்ணும் பெண்ணும் உடல் உறவு, ஒரு ஆணும் பெண்ணும், ஒரு ஆணும் ஆணும் உடல் உறவு, 3 பெண்கள் ஒரு ஆண், 3 ஆண்கள் ஒரு பெண்ணு, அப்புறம் குழந்தைகள், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபேண்டசிஸ் வந்து அதிகமாகும் போது இதை பார்க்கும்போது ஒரு நார்மல் மனநிலையிலேருந்து அந்த மனிதன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஆங்கிளுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிடுறான். அப்படி வரும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கலவரங்கள் வந்து அதிகமாகுது. இது ஒன்று. ரெண்டாவது, இது மட்டும் வந்து கிடையாது, இதோடவே சேர்ந்து அவங்ககிட்ட இருக்கிற கெட்ட பழக்கங்கள். எக்ஸாம்பிள், ட்ரக் அடிக்ட் ஆயிடுறான், ஹெராயின் அடிக்ட் ஆயிடுறான், கொக்கைன் அடிக்ட் ஆயிடுறான். இதெல்லாம் பண்ணும்போது அவனை இன்னும் மிருகதனமாக யோசிக்க செயல்படுது. இதெல்லாம் தான் பிரச்சனை. இப்போ அந்த பான் வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபேண்டசிஸ். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அடித்து கொடுமைப்படுத்தி உடல் உறவு பண்ணுறது, நம்மளே அடித்து கொடுமை, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸுக்கான முக்கியமான காரணங்களாக வந்து அமையுதுன்னு.
ஓகே, ஒரு தனிநபர் இந்த மாதிரியான வீடியோஸ் பார்க்கறதுனால ஒரு விஷயம் பண்றாரு. ஓகே, ஒரு கேங்கா பண்றப்ப அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்? எப்படி இதை பண்ணணும்னு அவங்களுக்கு தோணுது ஒரு கேங்கா?
They are psychotics. புரியுதா நான் சொல்கிறது? இப்போ நம்ம 3 பேர் இருக்கோம், ஒரு விஷயம் இங்கே நடக்குது, ஓகேங்களா? நானும் சாரும் ஓகேன்றோம், நீங்கள் ஒத்துப்பீங்களா? நீங்கள் கத்துவீங்க, சார் சார் தப்பு சார், இதெல்லாம் தப்பு சார், வேணாம் சார்ன்னுவீங்க. ஆனால் வந்து இருக்கிற எல்லாருமே சேர்ந்து அந்த ஒரு விஷயத்தை பண்ணுறாங்கன்னா மூணு டைமென்ஷன்ஸில் இது ஒத்து போகுது. ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே அந்த பொண்ணு காமன் எனிமியாக இருக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரே டைப் ஆஃப் சைக்காட்டிக் பிஹேவியர்ஸ் இருக்கணும். இவங்க எல்லாருமே ஒரு ட்ரக் அடிக்டாக இருக்கணும். இது எல்லாமே இருந்தால் தான் எல்லாரும் சேர்ந்து அந்த ஒரு செயலை யூனிஃபார்மாக செய்ய முடியும். ஓகேங்களா? ஸோ இவங்க எல்லாருமே வந்து they're anti social elements and psychotics. Whoever did this, it cannot be ஜஸ்டிஃபைடுன்றது தான் நம்ம ஆன்சராக இருக்குது.
இந்த மாதிரியான ரேப்ல ஈடுபடுறவங்க எல்லாருமே வந்துட்டு ஒரு கூட இருக்கிறவங்கள இல்ல ஒரு சின்ன பொண்ணை பண்றதா இருந்தாலுமே சரி, கூட இருக்கிறவங்கள தான் பண்றாங்க. அவங்களோட மனநிலை எப்படி? ஏன்னா முன்னாடி ஒரு மாதிரி இருக்காங்க, அந்த டைம்ல அவங்களோட மனநிலை எப்படி மாறுது? அவங்கள
எந்த இதில் சொல்கிறீங்க? இந்த முன்னாடி
நான் பொதுவா எல்லாத்துலயுமே சொல்றேன். இப்போ நம்ம ஒரு பணியிடத்துல இருக்கிற பெண்ணையும் சரி, நம்ம ரெகுலரா அவங்கள ஃபேஸ் பண்ணிட்டு தான் வரோம், அவங்க கிட்ட பேசிட்டு தான் வரோம். ஆனா நான் அந்த டைம்ல நல்லா பேசுறதும் இந்த மாதிரியான டைம்ல அவங்க மேலேயான அந்த வன்முறையில ஈடுபடுறதுக்கான காரணம் என்னவா இருக்கு?
அவங்களோட சபல புத்தியை காமிக்குது. ஓகேங்களா? It shows that their urge towards the fantasies, அவ்வளோதான். அதில் தாண்டி வந்து அதில் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஆனால் நார்மலான ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு அடையணும்னு ஆசைப்படுவானே தவிர மர்டர் பண்ணணும், இல்லைன்னா இந்த மாதிரி வந்து அட்டாக் பண்ணணும், உடம்பு ஃபுல்லாக அடிக்கணும், உடம்பு ஃபுல்லாக கிழிக்கணும், கடிக்கணும்லாம் ஆசைப்பட மாட்டான். புரியுதா நான் சொல்கிறது? நீங்கள் சொல்கிறது எக்ஸ்ட்ரீமில் வந்து அவனுக்கு ரொம்ப அந்த பொண்ணு பிடிச்சிருச்சு, அவன் வேணும்னா கூட it will be only a rape case, it won't be a murder case. அது மட்டும் இல்லாமல் இது சாதா மர்டர் இல்லை, ப்ரூட்டல் மர்டர், டார்ச்சர் பண்ணி மர்டர். இதெல்லாம் சத்தியமாக வந்து எந்த இதுவும் செய்ய மாட்டான். ஓகே, அது மட்டும் இல்லாமல் வந்து அவன் சப்போஸ் அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு ரொம்ப பிடிக்கும் ஆசைப்படணும்னு அப்படின்னு ஆசைப்பட்டால் கூட அந்த பொண்ணு வந்து அவன் நல்ல நல்ல பையனாக இருந்தால் அந்த பொண்ணு வேணான்னு சொல்லும் போதே விட்டு போயிடுவான். புரிஞ்சிருச்சா? அதை தாண்டியும் பண்ணுறான்னா இப்போ அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருக்கிற அந்த செக்ஷுவல் டிசையர் அதுக்கும் மேலே இருக்குன்னு தான் அர்த்தம். ஆனால் அவன் வந்து பார்த்தீங்கன்னா மர்டர் அதெல்லாம் பண்ண மாட்டான். ஆனால் இங்கே நடந்திருக்கிறது plus murder, which is not at all acceptable. அதுவும் ப்ரூட்டல் மர்டர், கேங் மர்டர் அப்படின்னு இருக்கும்போது they are not a normal individual, they are psychotics, they are anti social, drug addicts.
இந்த மாதிரியான கேங் ரேப் பண்றவங்க எல்லாருக்குமே ஒரு ஃபார்முலா இருக்கு. அது இல்லாம அவங்க மைண்ட் செட் எப்படி சார் இருக்கும்? ஏன்னா கேங் ரேப் பண்றவங்க எல்லாமே வெறும் ரேப் மட்டும் பண்ணிட்டு போகாம அவங்களோட உறுப்பை சிதைக்கிறதா இருக்கட்டும், அவங்கள ரொம்ப கொடூரமா பண்ணி தான் சாவடிக்கிறாங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா நிர்பயா கேஸையும் நம்ம எடுத்துக்கலாம். இது இவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்கும்? எப்படி அவங்க ஒரு ஃபார்முலாவா எப்படி அதை ஃபாலோ பண்றாங்க எல்லாரும்?
ஏன் அப்படின்னா இவங்களுக்கு மைண்டே இருக்காது, அதான் பிரச்சனை. சிம்பிளாக சொல்லணும், மைண்ட் இருந்தால் அவன் அப்படி பண்ண மாட்டான். அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், they are சைக்காட்டிக்ஸ்ன்னு சொல்லிட்டேன். ராட்சசன்னு ஒரு படம் ரொம்ப அழகாக வந்தது. ஒரு சைக்காட்டிக்காக மாறின ஒரு பையன் வந்து பார்த்தீங்கன்னா அவன் பண்ணுறது எல்லாமே அந்த பண்ணுறது எதுவுமே தப்புன்னே அவனுக்கு தெரியாது.
அவன் பண்ணுறதெல்லாம் பார்த்து ரசிப்பான். புரியுதா நான் சொல்கிறது? அதுதான் psychotics. They are not normal. ஒன்று. ரெண்டாவது, அவங்க ட்ரக் அடிக்ஸாக இருக்கும் போது அவங்க மனசு வந்து இன்னும் மோசமாக மாறுது. ஓகேங்களா? அப்படின்னும் போது திருப்பி இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் வந்துட்டு அவங்க ஈடுபடுறாங்க. அதனால் வந்து இவங்க எல்லாருமே ஒரே பேட்டர்ன் அவங்க எப்படி ஃபாலோ பண்ண முடியுது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிட்டிங்க, இந்த கேங் ரேப் கேஸில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வந்து நார்மல் ஹியூமன் கிடையாது. ப்ளஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரக்ஸுக்கு அடிமையானவங்கன்றதுனால அவங்க மூளை வேலை செய்யாது மேடம். அது திருப்பி திருப்பி புரிஞ்சுக்கோங்க, மூளை நார்மலாக வேலை செய்யாது. இது கரெக்டு, இது தப்பு, இது நம்ம தங்கச்சி, இது நம்ம அம்மா, இது வந்து நம்ம வீட்டு பொண்ணு அப்படின்னு அவனுக்கு எதுவுமே தெரியாது. அவனுக்கு தெரியறது எல்லாமே அப்படிதான்.
மர்டரா இருக்கட்டும், ஒரு ரேப்பா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே மூலப்பொருளா இருக்கிறது இந்த போதை பழக்கம் தான். இந்த போதை பழக்கத்துக்கும் இது மாதிரியான வன்முறைக்கும் இருக்கிற இடையிலான தொடர்பு என்னவா இருக்கு சார்?
100% வந்து தொடர்பு, இடைவேளையே இல்லைன்றது தான் நம்ம ஆன்சர் இருக்குது. ஓகே, ஏன்னா நீங்கள் சும்மா சிகரெட்டோ இல்லைனா பீடியோ இல்லைனா பார்த்தீங்கன்னா சரக்கோன்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக மயக்கமாக்கும், உங்களை வந்து நல்லா பேச வைக்கும், இவ்வளோதான். ஆனால் போதைப் பொருட்கள்ன்றது உங்களை 3 டைமென்ஷன்ஸில் மாற்றிடும். உங்களோட ஹாலுசினேஷன், இல்யூஷன், டெலியூஷன் மூணுத்தையுமே மாற்றும். ஹாலுசினேஷன்ன்றது என்னென்னா, இந்த 3 படம் பார்த்துருக்கீங்களா? தனுஷ் உட்காந்துருக்கும் போது பக்கத்தில் ஒரு இது வந்து சங்கூதிட்டு போகும், அது ஹாலுசினேஷன், இதை கொண்டு வரும். டெலியூஷன்ன்றது என்னென்னா ஃபால்ஸ் பிலீஃப். ஒன்று இல்லாமே இப்போ நான் இங்கே இருக்கேன், நான் வந்து சிவன் என் கூட பேசிக்கிட்டு இருக்காரு, I am connected with, இது டெலியூஷன். இலூஷன்ன்றது என்ன அப்படின்னா வந்துட்டு, இப்போ இந்த ஒரு கயிறு தொங்குதுல, ஒயர் தொங்குது, இந்த ஒயர் எனக்கு பாம்பாக தெரியும், அது இலூஷன். அப்போ எதிர்க்க இருக்கிறவங்க அம்மாவே அவனுக்கு ஐஸ்வர்யா ராயா தெரியும். புரிஞ்சிருச்சா நான் சொல்கிறது? இந்த 3 டைமென்ஷன்ஸும் கொண்டு வர்றது எது? ட்ரக்ஸ். அப்படி இந்த ட்ரக்ஸ் கொண்டு வந்ததுன்னா அவன் என்ன தப்பு வேணால் பண்ணலாம். யார் வேணால் அவங்ககிட்ட பேசி இந்த பொண்ணு போய் பண்ணு, அந்த பொண்ணு ஆமாம் அழகாக இருக்குது, அவங்க எதிர்க்க அவங்க அம்மா சொல்லுவாங்க, டேய் அம்மாடா அம்மாடான்னுவாங்க. ஆனால் அவன் கண்ணுக்கு நீ ஐஸ்வர்யா ராய் தான் அப்படின்வான். ஸோ இதுதான் வந்து ட்ரக்ஸ் கொண்டு வர எஃபெக்ட்ஸு, டீப் லிங்க்.
எப்படி நம்மளுக்கு பெண்களுக்கு அதிகமா இந்த மாதிரியான அபியூஸ் நடக்குதோ, ஒரு பக்கம் ஆண்களுக்கும் இது மாதிரியான அபியூஸ்ன்றது நடந்துட்டு தான் வருது. அதுவும் ஒரே பாலினத்தை சேர்ந்தவர்கள் அவர்களை தொடர்ந்து அபியூஸ் பண்ணிட்டு வராங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து ரொம்ப ரொம்ப சொசைட்டியில் வந்து நிறைய வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம ப்ரமோட்டே பண்ணக்கூடாது. நிறைய சோஷியல் மீடியா இன்டர்வியூஸும் நான் பார்க்குறேன். ஒரு என்ன கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு எப்படி ஃபீல் பண்ணுறீங்க, நீங்கள் 2 பேர் சேர்ந்து இருக்கிறது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னும் போது அவனை வந்துட்டு அவர்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பையன். அதை பார்க்கவே வந்து என்னென்னா நம்ம அந்த நேச்சருக்கு அகெயின்ஸ்டாக போகும்.
உடல் ரீதியான மாற்றம் அப்படின்னு தானே சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு நீங்க தப்புன்னு பாக்குறீங்க?
இல்லை மேடம், ஒரு ஆம்பளைக்கு ஆம்பளை பிடிக்கக்கூடாது மேடம். அது உடல் ரீதியான மாற்றங்கள் அப்படின்றது வந்துன்றது என்னென்னா, ஒரு ஆம்பளை பொம்பளையாக மாறிடுவான். அதுக்கு தான் டிரான்ஸ்ஜெண்டர்னு ஒரு தனி கம்யூனிட்டி இருக்குது. டிரான்ஸ்ஜெண்டருக்கு என்னென்னா ஒரு ஆம்பளை ஹார்மோனலாக பொம்பளையாக மாறிடுவான். ஓகேங்களா? அது இயற்கையாக நடக்கிறது. That is called transgender. ஓகேங்களா? அந்த நம்மளுக்கு தெரியும்ல, மாற்றுத்திறனாளிகள். ஓகேங்களா? அவங்க கரெக்டான பேர் அதுதானே, தெரியல, பரவாயில்ல, அதுதான் வந்துட்டு அந்த கரெக்டான டேர்ம். ஆனால் நீங்கள் ஒரு ஆம்பளை இன்னொரு ஆம்பளை கல்யாணம் பண்ணிக்கிறதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா unnatural, that is not natural. அப்படி நீ மாறுற அப்படின்னா உன்னோட கால சூழ்நிலையும் சர்க்கம்ஸ்டான்சஸையும் உன்னை அப்படி மாற்றிருக்கு. புரிஞ்சிருச்சா நான் சொல்கிறது? இப்போ எக்ஸாம்பிள், அவன் சின்ன வயசுலேருந்து ஆம்பளைங்க கூடவே பழகியிருப்பான், ஹாஸ்டல்லேயே இருந்திருப்பான், மேல் ஹாஸ்டல் மேலுங்களையே பார்த்துருப்பான், மேல் குறிப்பையே பார்த்துருப்பான், அவங்க மேல் தான் உலகம்னு வாழ்ந்திருப்பான், மேலாக மாறிடும். ஒரு பொண்ணு சின்ன வயசுலேருந்து பெண்கள் கூடவே பழகியிருக்கும், ஆம்பளைங்கன்னா என்னன்னே தெரியாது, பெண்களோடயே வளர்ந்துருக்கும், பெண்கள் ஹாஸ்டல்லேயே இருந்திருக்கும், பெண்கள் கூடவே தூங்கியிருக்கும், பெண்கள் வார்டன் கூடயே இருந்திருக்கும். அப்படின்னும் போது பெண் பெண் கொண்டு தான் பிடிக்கிற மாதிரி ஆயிடுது. இந்த மாதிரி ஒரு சர்க்கம்ஸ்டான்சஸில் நீங்கள் மாறுறீங்க. இது வந்து நான் வந்துட்டு தப்புன்னு சொல்லலை அப்படின்னு சொன்னாலும் அது கரெக்டாக இருக்காது, அது நேச்சுரலாக தப்பு.
அப்போ அந்த உணர்வுல இருந்து எப்படிதான் வெளியே வர்றது?
சின்ன வயசுலேருந்தே நம்ம எல்லாரையும் வந்து சகஜமாக பார்க்கணும். புரியுதா நான் சொல்கிறது? ஒரு ஆம்பளை வந்து ஒரு பொண்ணை பார்த்து பிடிக்கலன்னு சொன்னான்னா அவன் ஆம்பளையும் கிடையாது. ஒரு பொண்ணு ஒரு பையனை பார்த்து பிடிக்கலன்னு சொன்னான்னா அவன் பொண்ணும் கிடையாது. அதுதானங்க opposite, that is the nature. புரியுதா? ஆனால் நம்ம எல்லாருக்கும் ஒரு லிமிட் இருக்கணும். லிமிட்டுன்றது என்ன? பிடிக்கும். இப்போ எனக்கு உங்களை பிடிக்குதுன்னா உங்ககிட்ட வந்து எனக்கு உங்களை பிடிச்சிருக்குங்க, என்ன சொல்கிறீங்க, யூஆர் ஓகேவா அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் அதுக்கு முடியாதுன்னு சொன்னீங்கன்னா சரிங்க, okay fine, your feelings is different for me அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒதுங்கி போகணும். இதுதான் ஒரு ஜென்டில்மேன்ஷிப்புக்கு அழகு. புரிஞ்சிருச்சா நான் சொல்கிறது? இந்த மாதிரி பார்க்குற நீ பிடிக்கலன்னு சொன்னியா உன்னை உடனே ரேப் பண்ணி மர்டர் பண்ணிடுவேன் அப்படின்றது வந்து ஆன்டி சோஷியலிசம். ஸோ இந்த கலாச்சாரத்தை நம்ம வளர்க்கணும் அப்படின்னா ஒரு ஒரு பேரண்ட்ஸுக்கும் உரிமை இருக்குது, ஒரு ஒரு பேரண்ட்ஸுக்கும் வந்துட்டு இதில் வந்து பொறுப்பு இருக்குது, ஒரு ஒரு ஸ்கூலுக்கும் பொறுப்பு இருக்குது, ஒரு ஒரு ஹெட் மாஸ்டர்ஸ்க்கும் பொறுப்பு இருக்குது, ஒரு ஒரு ப்ரொஃபஸர்ஸ்க்கும் பொறுப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸோட நம்ம பசங்களை வளர்க்க ஆரம்பிக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஒற்றை இன சேர்க்கைக்கெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நேச்சருக்கு அது அகெயின்ஸ்டாக இருக்குன்றது மட்டும்தான் நான் வந்து சொல்கிறேனே தவிர, இப்போ சேர்ந்தவங்களாம் பெரிய தப்பு பண்ணிட்டீங்கடான்னு சொல்லிட்டு நான் அலிகேஷன்ஸ் வைக்க விரும்பலை. உங்களோட சர்க்கம்ஸ்டான்சஸில் அப்படி ஆயிருக்கீங்க, ஆனால் ஃப்யூச்சருக்கு அது நல்லது இல்லை. இப்போ அடுத்த வர ஜென்ரேஷன்ஸை அந்த மாதிரி சர்க்கம்ஸ்டான்சஸ்க்கு நம்ம கொண்டு போகக்கூடாது. நம்ம இந்த மாதிரி விஷயத்தை வந்துட்டு ப்ரொமோட் பண்ணி வந்து நம்ம வந்து பேச வேணாம். நேச்சுரலாக நடக்கிற ஆம்பளையும் பொம்பளையும் இருக்கிறது தான் கரெக்டு. அதுதான் அடுத்த ஜென்ரேஷன்ஸை வர வைக்கும். ஒரு ஆம்பளையும் ஆம்பளையும் இருந்து அடுத்த ஜென்ரேஷன் வராது மேடம். ஒரு பெண்ணும் பெண்ணும் இருந்து அடுத்த ஜென்ரேஷன் வராது. அடுத்த ஜென்ரேஷன் திருப்பி நம்ம உயிர் வாழணுன்றது தானே நம்மளோட ஃப்யூச்சர்.
தனியார் மருத்துவமனைகளை கம்பேர் பண்ற போது அரசு மருத்துவமனையில வேலை பார்க்குற மருத்துவர்களுக்கெல்லாம் பணி சுமைன்றது ரொம்பவே அதிகமா இருக்கு. இப்ப இவங்க கேஸ்ல எடுத்துக்கிட்டாலே 30 மணி நேரம் அவங்க வேலை பார்த்ததா சொல்றாங்க. நைட்டு 12 மணிக்கு அவங்க ஃபுட்டு ஆர்டர் பண்ணி சாப்பிட்ற நிலைமையில இருந்திருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இது 100க்கு 100 உண்மை. அதுக்கு காரணம் என்னென்னா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து கூட்டம் ரொம்ப அதிகம் வரும். ஏன் அதிகம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வர பேஷண்ட்ஸ் எல்லாருமே ஏழை எளியவர்கள், காசு இல்லாதவர்கள். காசு இருந்தால் அவன் ப்ரைவேட்டுக்கு போகிறான், அவன் ஏன் கவர்மெண்ட்டுக்கு வரான்? ஸோ அந்த மாதிரி ஏழை மக்கள் நிறைய இந்த ஊரில் இருக்காங்க. ஆனால் அதுக்கு தேவையான ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து நம்ம இந்தியாஸில் இருக்கானா இல்லை. இப்போ நம்ம தமிழ்நாடு இதில் எவ்வளோ பரவாயில்ல. தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் நமக்கு டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது. Stanley hospital, எம்எம்சி, ஓமந்தூரார், அதுக்கப்புறம் இஎஸ்ஐ, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழ்ப்பாக்கு, இதெல்லாம் சென்னையில் மட்டுமே இருக்கிற அரசு கல்லூரிகள், அரசு மருத்துவமனை. ஆனால் நீங்கள் சப்போஸ் நார்த்துலலாம் போயிட்டு ஒரு ஒரு ஸ்டேட்டில் ராஜஸ்தான், யூபி இங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா 5-6 டிஸ்ட்ரிக்ட்டுக்கு சேர்ந்து ஒரே ஒரு ஹாஸ்பிட்டல் தான் காமனாக இருக்கும். ஆனால் நம்ம ஊரில் டிஸ்ட்ரிக்ட் டு டிஸ்ட்ரிக்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஸோ இவ்வளோ ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து குறைவாக இருக்கும் போது எல்லா ஊர் மக்களும் அந்த ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு தான் வரணுன்னும் போது அந்த இடத்துல வந்து கூட்டங்கள் அதிகமாகுது. ஆனால் இருக்கிற டாக்டர்கள் எண்ணிக்கை அதே கம்மி. எப்படி ஒரு 2 டாக்டர்னால 600 பேஷண்ட் 500 பேஷண்ட் பார்க்க முடியும்? அப்போ அவன் நாள் கணக்கில் வேலை செய்ய வேண்டியது இருக்குது. 8 மணி நேரம் முடிச்சுட்டு போக வேண்டிய டியூட்டியை 38 மணி நேரம் பார்க்க வேண்டியது இருக்குது. 38 மணி நேரம் பார்த்தா அவன் உடம்பு என்ன ஆகுறது? மன உளைச்சலுக்கு ஆளாகிறான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா number of hospital should be increase very ஃபாஸ்ட்ன்றதுல answer.
இந்த மாதிரியான வன்முறைகளுக்கு அரசு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல வந்து பாதுகாப்பு குறைவு ஒரு காரணமா இருக்குமா சார்? ஏன்னா இந்த கேஸ்லயுமே சொல்லிட்டு சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்துட்டு நிறைய இல்லை, கேமராஸ்க்குமே வந்துட்டு பெருசா ஹாஸ்பிட்டல்ல இல்லைன்ற மாதிரி சொல்றாங்க. இது உங்களுக்கு
100க்கு 100 உண்மை. ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசு சைட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ராப்பர் செக்யூரிட்டி ஃபோர்ஸே இருக்காது. செக்யூரிட்டி சர்வீஸ்னு சொல்லிட்டு வயசான தாத்தாங்க அந்த பீஸ்ட் படத்தில் உட்காந்துட்டு இருக்கவங்கள அந்த மாதிரி வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கோங்க. அந்த தாத்தாங்க கையில் லட்டி வச்சுட்டு அதுங்களுக்கு ஒன்றும் அடிக்கவும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. ஸோ கண்டிப்பாக வந்து செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறது இம்பார்ட்டன்ஸ். அதனால தான் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் போட்ட தீர்மானத்தில் நல்ல யங் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸை வந்து நம்ம இம்ப்ளிகேட் பண்ணணும். ஃப்ளோர் டு ஃப்ளோர் இருக்கணும். ஃபீமேலுக்கு தனியாக வந்து ரூம்ஸ் இருக்கணும். ஃபீமேலுக்கு வித் ரெஸ்ட் ரூம்ஸோட செப்பரேட் ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்கணும். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிசிடிவி கேமராஸ் ஃப்ளோருக்கு ஃப்ளோருக்கு வைக்கணும். அதே மாதிரி வந்து ஒரு ஃபீமேல் பேஷண்ட் வந்து பேஷண்ட்டை பார்க்குறாங்கன்னா அட்டெண்டர்ஸ்க்கு வந்து கூட நிற்கக்கூடாது, கூட வந்து இன்னொரு சிஸ்டர் பாதுகாப்புக்கு வரணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட தீர்மானங்கள் வந்து கவர்மெண்ட் கிட்ட திருப்பியை வந்து கொடுத்துருக்காங்க.
ஆனா இந்த மாதிரியான விஷயங்கள் நார்த் சைட்ல ரொம்பவே அதிகமாவே நடக்குதுன்னே சொல்லலாம். இப்போ டாக்டர்ஸ்க்குலாம் வந்துட்டு இதுக்கு முன்னாடியே நிறைய பிரச்சனைகள்ல நிறைய சீண்டல்கள்லாம் ஈடுபட்டிருக்காங்க. டாக்டர்ஸே வந்துட்டு கூட ஒர்க் பண்றவங்கள வந்துட்டு சீண்டி இருக்காங்கன்ற மாதிரிலாம் இப்போ வெளி வருது. ஏன் இதுக்கு முன்னாடியே அவங்க சொல்லலை? இந்த மாதிரியான ஒரு மர்டர் நடந்ததுக்கு அப்புறம் ஏன் அவங்க ஓப்பன் அப் ஆகுறாங்க
பயம்தான் எல்லாத்துக்கும் காரணம், பயம்தான். மேலே இருக்கவங்கள பயம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பயத்தினால தானே வெளியே பேசாமல் இருக்காங்க. இப்போ எனக்கு மேலே ப்ரொஃபஸர் இருக்கார், அவர் ஏதாவது சொல்லிடுவாருன்ட்டு நான் பயப்படுவேன். என் கீழே இருக்கிற அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் பயப்படுவான், ஏன்னா சார் ஏதாவது சொல்லிடுவார். அவங்களுக்கு எஸ்ஆர் பயப்படுவான், அவங்ககிட்ட இருக்கிற பிஜிஸ் பயப்படுவாங்க, இன்டர்ன்ஸ் பயப்படுவாங்க. ஸோ இந்த அதிகாரம் பயம் அப்படின்றதுனால தான் நிறைய விஷயம் ஓப்பன் பண்ணாமல் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயம் வரும்போது வந்து இவங்கெல்லாம் ஓப்பன் அப் பண்ணுறதுன்றது இதில் என்னென்னா ஓப்பன் அப் பண்ணு ஓப்பன் அப் பண்ணலன்றதோட நம்மளுக்கே தெரியும்ல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி கவர்மெண்ட் வந்து ஸ்டெப்ஸ் வந்து எடுத்து இதெல்லாம் கொஞ்சம் சீரமைச்சு எல்லாம் இந்த ப்ரொஃபஸர்ஸோட ஆங்கிள்லையும் மாற்றணும். ஓகேங்களா? அவங்களும் வந்து மாணவர்களை பார்க்குற அந்த ஃப்ரெண்ட்லினஸ் வந்து ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் என்கிட்டலாம் வந்து அவ்வளோதான், ஃபெயில் பண்ணிடுவேன் அந்த மாதிரி மென்டல். ஸ்டூடெண்ட்ஸும் வந்துட்டு ப்ரொஃபஸருக்கு தேவையான ரெஸ்பெக்டை கரெக்டாக கொடுத்து கரெக்டாக கிளாஸுக்கு வந்து போதை பழக்கிறதுக்கெல்லாம் அடிமையாகாமல் ஒரு லைஃப்பை லீட் பண்ணணும்.
சார்? இறுதியாக இந்த கேங் ரேப்ல இருந்து மீண்டு வர பெண்கள் வந்துட்டு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் என்ன மாதிரியான விளைவுகள்லாம் அவங்க எதிர்கொள்றாங்க சார்?
என்னங்க, அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையே வந்து ஒரு டார்க்னஸ்ங்க போயிடுங்க.
பல வருஷங்களுக்கு அவங்க ரெக்கவரே ஆக மாட்டாங்க. அவங்க லைஃப்பில் இன்னொரு நல்ல ஒரு ஆண் மகன் வந்து ஆண்ன்றது அப்படி இல்லை, நல்லவங்களும் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள ப்ரூவ் பண்ணி அவங்க லவ்வோ கேரும் பார்க்குற வரைக்கும் அவங்க ஆண் சமூகத்தை மன்னிக்கவே மாட்டாங்க அப்படின்றது தான் 100க்கு 100 உண்மை. மன ரீதியில ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. உடல் ரீதி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வலி ஒரு வாரம் இருக்கலாம், 2 வாரம் இருக்கலாம். பட் ஆனால் அந்த மனசில் ஏற்பட்ட அன்னைக்கு நைட்டோட அந்த பயம் வந்துட்டு அவங்களுக்கு தினம் தினம் தூங்க விடாமல் ஒரு சைக்காட்ரிக் பேஷண்ட்டாக மாற்றிடுச்சு அப்படின்றது தான் வந்துட்டு உண்மை. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடவுள் தான் பதில் சொல்லணும். ஒரு நல்ல பையன் வந்து அவங்க மனசை மாற்றினா மட்டும்தான் அவங்களாம் மாறுவாங்களே தவிர இல்லைன்னா கடைசி வரைக்கும் ஆண் சமூகத்தை அவங்க மன்னிக்கவே மாட்டாங்க. Thank you.
Vive national plastic chairs, உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.
ANUJ TILES, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ tiles.